எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன்.
நாம் இன்றைக்கு அர்த்தம் அறிந்து கொள்ளப் போகும் வேதாகம வார்த்தை காங்கை.
இவ்வார்த்தைக்கான வேதாகம வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அதிகாரம் 25 வசனம் 5. வறட்சியான இடத்தின் காங்கை மேகத்தினால் தணிவது போல் அந்நியரின் மும்முரத்தை தணிய பண்ணுவீர். மேகத்தின் நிழலினால் வெயில் தணிகிறது போல் பலவந்தரின் ஆரவாரம் தணியும்.
காங்கை என்றால் வெப்பம் என்று அர்த்தம்.
அதிகமான உஷ்ணமும் வறட்சியும் காணப்படும் ஒரு நிலப்பகுதியின் காங்கை, அதாவது வெப்பம், எப்படி மேகங்களினால் மூடப்படும் போது தணிந்து அந்த நிலப்பகுதியை குளிர்ச்சியாக்குகிறதோ, அப்படியே கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி அவர்களுக்கு தீமை செய்ய நினைக்கிறவர்களுடைய மும்முரத்தை கர்த்தர் அமர்த்தி போடுகிறார்.
கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.